மீடியா த்ரீ சிக்ஸ் நைன் செய்திகளுக்காக நான் திவ்யா. இன்றைய அண்மை செய்திகளை பார்ப்போம்.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற எலெக்ஷன் பற்றி தான் நாங்கள் பேசிட்டோம். கிரக சூழ்நிலையில் வந்து இன்னைக்கு வந்து விஜய் ஃபேக்டர் வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டர். அதே போல் நெரு கூட்டணிகள் மற்ற விஷயங்கள்லாம் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ஆறாம் தேதியிலேருந்து மிக அதிகமான வேகம் எடுக்கும். அந்த வேகத்தில் யாரெல்லாம் சரிய போகிறார்கள், யாரெல்லாம் நிற்கப் போகிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கணும். நிறைய பேர் பிரிந்தவர்கள்லாம் ஒன்று கூடக்கூடிய காலகட்டம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து அதே போல் விஜய் சாருடைய அமைப்பும் சீமான் சாருடைய அமைப்பும் கூட்டணியில் வரப்போகிறார்கள் என்பதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இப்போ இருக்கிற பேசிக்காக வந்து இந்த கிரகங்கள் இப்படி இருந்தாலும் கிரகங்கள் மாற்றம், குரு வக்கர நிவர்த்தி என்றதுனால குரு திருப்பி மிதுனத்திலிருந்து பல விதமான அற்புதங்களை மேற்கொள்வார். எது எப்படி இருந்தாலும் பிரிந்து நின்றால் அது ஆட்சியாளர்களுக்கு தான் வரும்ன்றது ஜோதிட அறிவே வேணாம், எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த கூட்டணிகள் ஆறாம் தேதியிலிருந்து குறிப்பாக தமிழ்நாடு வந்து பெரிய அரசியல் போர்க்களமாக மாறும் என்பது தான் என்னுடைய கணிப்பு. இந்த கூட்டணிகள் மற்ற விஷயங்களெல்லாம் வைத்து நாங்கள் ஜோதிடர்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த ஆறிலிருந்து பதினஞ்சுக்குள்ளாக வெறும் அரசியலுக்கு மட்டும் பேசுவதற்கு தனியாக சென்னையில் ஒரு விழா ஏற்படுத்தியிருக்கிறோம். ஸோ அந்த விழாவில் நாங்கள் வந்து தீர்க்கமாக இதை பற்றி பேசுவோம்.
விஜய் அவர்கள் எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்குவாங்க? அவருடைய கிரக ஜாதகப்படி
அது என்னுடைய நீச்சபங்க ராஜயோகம் வருது, பெரிய யோகம் அது. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னது தான். ஒரு நீச்சபங்க ராஜயோகம் இருந்தாலும் அரசியல் என்பது தினமும் தேர்தலில் வரணும், தெருவில் இறங்கணும், மக்களை சந்திக்கணும். இப்போ வந்து அவருடைய அணிக்கு அவருடைய கட்சிக்கு நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுகள்லாம் வருகிறார்கள். அதெல்லாம் அவர் சரியாக அவர் நிர்வகிக்கணும். ஏன்னா கடகராசிக்கு என்ன பிரச்சனைனா ரெண்டில் கேது எட்டில் ராகு இருக்கிறது. கூட இருக்கிறவங்க அவரை வந்து அணுகாமல் வச்சு, இப்போ செங்கோட்டையன் உங்கள் மாவட்டத்திலே செங்கோட்டையன் இருக்கார், வலிமைமிக்க தலைவர் அவர், என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் இப்போ வந்து அவ்வளோ வருஷங்கள் இருந்த அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு விஜய் சாருக்கே போயிருக்காரு. பெரிய ஒரு நிர்வாகி, களத்தில் வந்து அதுவும் தேர்தல் களத்தில் அம்மாவுக்கு அடுத்ததாக பெரிய முத முதலமைச்சர், அதாவது முன்னாள் நம்மளுடைய மறைந்த வாழும் தெய்வமாக இருக்கக்கூடிய புரட்சி தலைவருக்கு அப்புறமா புரட்சி தலைவியெல்லாம் கண்டு அவர்களோட தேர்தல் சுற்றுப்பயணத்துக்கெல்லாம் திட்டம் வகுத்து கொடுத்தவர். அவரெல்லாம் எந்த அளவுக்கு இவர் பயன்படுத்த போகிறார் என்பதை பார்க்க வேண்டும். இப்பொழுதுக்கு என்னுடைய பொறுத்த வரைக்கும் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வந்து அவருடைய கால்குலேஷனில் சாதாரணமாக இருக்குது. அது பெரிதாக்கிறதா குறையுதான்றதை அவர் தான் சரி பண்ணணும்.
தமிழகத்துல கூட்டணி ஆட்சி வாய்ப்பு இருக்குங்களா? ரெண்டாயிரத்தி ஆறு சட்டம்.
தமிழில் வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் தனிப்பெரும்பான்மை வந்தாலும் கூட்டணி ஆட்சியில் தான் பங்கு பெறக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் ஏற்படும். ஏனென்றால் இந்தியா முழுவதும் அந்த மாற்றங்கள் இந்த வருடத்தில் சனி வந்துருது, பிறகு கிரகம் கொண்டு வந்துருச்சு. அதனால் மீனத்தில் இருக்கக்கூடிய சனி யாராக இருந்தாலும் கூட்டணியில் இருந்தால் தான் வலிமை மிக்கவர்களாக கருதப்படுவார்கள். ஸோ இங்கே சோலாவில் வந்து ஓட்டு பிரிக்கலாம். இப்போ சீமான் ஐயா இருக்கார், அவர் வந்து இந்த வாட்டி வந்து இல்லை நான் தனியாக தான் நிற்பேன் என்றால் நிறைய ஓட்டு சதவீதம் அவர்தையும் இழப்பார். அதனால தான் நான் வந்து நண்பர் அவர், அதனால தான் அவர் எந்த கூட்டணியிலும் போட்டோம். நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறனால என் கூட்டணிக்கு வரணும்னு நான் சொல்ல, ஆனால் கூட்டணி இல்லாமல் இந்த தடவை தனியாக களம் கால்வார் வேண்டுமானால் ஸ்பாய்லர்களாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வெற்றி என்பது பெரிய கட்சிகளுக்கு கூட்டணியில் வலிமை மிக்கவர்களுக்கு தான் கிடைக்கும். இதுதான் உண்மையான அமைப்பு. ஆனால் இந்த கிரகம் தனியாக நிற்கிறதா இல்லையான்றதை வரக்கூடிய காலகட்டம் என்னை பொறுத்தவரைக்கும் ஜனவரி ஆறாம் தேதியிலிருந்து தான் அதனுடைய வேகம் தெரியும்.
ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து இப்ப எந்த மாதிரி இருக்கும்? போன வருஷம் இந்த வருஷம் இருக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருக்கும்?
எப்படி இருக்கும்? மாற்றங்கள் இருக்காது. ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதியே ட்ரம்ப் போரை பிரகடனப்படுத்தி விட்டார், போர் செய்துட்டாரு, போரை வந்து டிக்ளேர் பண்ணிட்டாரு, ஒரு அதிபரை ஒரு பிடிச்சிட்டு போயிட்டாரு. இப்போ அதுக்கு உண்டான போர் மேகங்கள் நான் ஏற்கனவே சொன்னது தான். முப்பத்தஞ்சு சதவீதம் தான் உலகத்தில் நல்லது நடக்கும், அறுபத்தஞ்சு சதவீதம் கெட்டது தான் நடக்கும். ஆனால் இதுவும் கடந்து போகும் என்பதை போல் உலகம் பார்த்து கொள்ள வேண்டும்.
தமிழகம் முழுவதும் மாவட்டம், தாலுகா வாரியாக செய்தி சேகரிப்பாளர்கள் தேவை. தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.